என் தங்கப்பிள்ளையே, மங்கள செவ்வாயோடு கூடி வந்திருக்கின்ற இந்த சங்கடகர சதுர்த்தியின் வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு வெற்றி செய்தியினை கொண்டு உன் வராகி அம்மா நான் உன் இல்லம் தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மாவை காக்க வைக்காமல் நீ என்னை தொட்டு உள்ளே அழைத்து விட்ட காரணத்தினால் இன்று இந்த தாயானவளின் வாக்கு உன் வாழ்க்கையில் சத்திய வாக்காக மாறிவிடும். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீ இன்று எதை நினைத்து உன்னுடைய பயணத்தை தொடர்கின்றாயோ அதில் உனக்கு வெற்றியினை பெற்று கொடுக்க வேண்டியது உன் வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. என் குழந்தையே, சங்கடகர சதுர்த்தி நல்ல நாளில் என் பிள்ளை இன்று வெற்றி செய்தியினை முழுமையாக நீ பெற்றுவிட வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் மட்டுமே உன் வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று விநாயக பெருமானை வழிபட்டு எந்த காரியமாக இருந்தாலும் நீ நல்லபடியாக அதனை செய்ய தொடங்கு. நிச்சயமாக வெற்றி உன்னை அன்றி வேறு எங்கும் செல்லாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தை இன்னொருவரிடத்தில் எடுத்துச் சொல்வதாக இருந்தாலும் அதை சுருக்கமாக நீ சொல்ல வேண்டும். இரண்டு வார்த்தையில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை உன்னால் ஒரே வார்த்தையால் சொல்ல முடிகிறது என்றால் அதுதான் விலை மதிக்க முடியாத திறமை. அடுத்தவர்களின் நேரத்தையும் வீணடிக்காமல், அடுத்தவர்களின் மனநிலையையும் சோதிக்காமல் என்ன சொல்ல வருகிறாயோ அதை மட்டும் தெளிவாக சொல்லிவிட வேண்டும். இது உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய பாடம். அடுத்தவர்கள் நீ என்ன நினைக்கின்றாய், என்ன சொல்ல வருகிறாய் என்பதனை முதலில் பொறுமையாக கேட்க வேண்டும். அந்த பொறுமை எல்லோருக்கும் இருக்காது. அதனால் உன் திறமையை கொண்டு அதனை சுருக்கமாக சொல்லி அவர்களுக்கு நீ புரிய வைக்க வேண்டும். ஆரம்பத்தில் இதுவெல்லாம் செய்வது சற்று கடினமான விஷயமாக உனக்கு இருக்கலாம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நீ இப்படியே பழகிவிட்டாய் என்றால் அது உனக்கு பழகிவிடும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு தாமதமாகவில்லை. இந்த இடத்தில் ஆரம்பித்ததால் கூட நிச்சயமாக எத்தனையோ உயரங்களை உனக்கு தொட முடியும் என்பதைத்தான் மெதுவாக உன் வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது நீ ஆரம்பித்தாலும் சரி, எந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் சரி, அது தாமதமாகிறது என்பதற்காக என் குழந்தை ஒரு நாளும் நீ வேதனைப்படக்கூடாது. நாம் ஆரம்பித்ததே தாமதமாகத்தானே என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்களை நீ ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனது மிகவும் சோர்வாக இருக்கின்றதா? உன்னை சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றதா? இந்த பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து பார்த்து நீ மனதளவில் சோர்ந்து போயிருக்கின்றாய் என்றால், இது போலத்தான் நிறைய பேர் இந்த உலகத்தில் சுற்றி திரிகின்றார்கள். இந்த நேரத்தில்தான் ஒரு விஷயத்தை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னை படைத்தவனுக்கு தெரியும் அல்லவா? அதாவது உன் தாயானவள் எனக்கு தெரியும் அல்லவா எந்த அளவிற்கு பாரத்தை உன்னால் சுமக்க முடியும் என்று. அந்த அளவிற்கு தான் உனக்கு நான் பாரங்களை கொடுத்திருப்பேனே தவிர, எந்த பாரம் வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வாழ்க்கையில் வந்தாலும் சரி, எழுந்து நின்று தன்னம்பிக்கையோடு நீ போராடுவாயானால் நிச்சயமாக வெற்றி உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும். இந்த வெற்றியினை நீ பெற வேண்டும் என்றால் தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. அடுத்தவனிடத்தில் உள்ள 1000 ரூபாயை விட உன்னிடத்தில் உள்ள ஒரு ரூபாய்தான் உனக்கு நம்பிக்கை கொடுக்கும். ஏனென்றால் அவனிடத்தில் இருப்பது அது அவனது நம்பிக்கை. உன் கைகளில் இருப்பது மட்டும்தான் உன்னுடைய நம்பிக்கை என்பதனை புரிந்து கொண்டு, ஒருவனிடத்தில் இருக்கிறது என்பதற்காக ஒரு நாளும் அவன் பின்னால் செல்ல நினைக்காதே. உன்னை தள்ளி விடுவதற்கு 1000 கைகள் நிச்சயமாக வரத்தான் செய்யும். ஆனால் உன்னை தாங்கி பிடிக்க ஒரு கை வரும். அந்த கைதான் உன்னுடைய தன்னம்பிக்கை என்பதனை நீ மறக்கக்கூடாது. தளராத இதயம் உள்ளவன், தன்னால் எதுவும் முடியும் என்று நினைக்கின்றவனுக்கு இந்த உலகத்தில் முடியாது என்று சொல்கின்ற விஷயம் எதுவும் இல்லை. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் பெரிதாக எல்லோருக்கும் பொதுவாக கிடைத்த ஒரு அனுபவத்தை நான் சொல்லவா? நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கின்றாயோ அவர்கள் உன்னை மற்ற யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். அந்த நொடி உன் கண்களிலிருந்து வழிகின்ற கண்ணீர் துளிகளுக்கு நிச்சயமாக யாராலும் பதில் சொல்லிவிட முடியாது. இன்னொரு விஷயம், நீ எப்பொழுதும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் பழகியிருந்தால் இது போன்ற ஏமாற்றத்தை நீ சந்தித்திருப்பாய் என்பதும் நிதர்சனமான உண்மை. அதை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் நீ மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கிவிட்டாலே உன்னுடைய லட்சியங்கள் எல்லாமே தானாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். ஒரு சாதாரண மனிதனுக்கு, ஒரு சாமானியனுக்கு பிரச்சனை என்பது எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது தெரியுமா?
தன்னுடைய இல்லத்திலிருந்து தான் ஆரம்பிக்கின்றது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், ஒற்றுமை இல்லாமல் எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பது, ஒருவரின் கருத்துக்கு இன்னொருவர் மதிப்பு கொடுக்காமல் நான் செய்வதுதான் சரி என்று சொல்லிக்கொண்டு தெரிவது என்று இப்படி தன்னுடைய செயல்கள் மட்டுமே சரி என்று மற்றவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவரவர் வேலைகளை அவரவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அங்கேதான் பிரச்சனைகள் தொடங்குகின்றது. என் குழந்தையே, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து வீட்டில் இருப்பவர்களோடு சந்தோஷமாக பழகிப்பார். வெளியில் செல்லும் பொழுது நீ செல்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாமே உனக்கு வெற்றிகரமாக முடியும். என் தங்கமே, நீ விரும்பாத ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும் நீ செய்ய நினைக்காதே. அதே நேரத்தில் நீ விரும்புகின்ற ஒரு விஷயத்தை இந்த உலகமே எதிர்த்தாலும் நீ செய்து முடித்து விட வேண்டும். உன்னுடைய விருப்பம் என்னவென்பதனை நீ யோசித்து தானே முடிவெடுத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அதற்கு தடை சொல்வதற்கு மற்றவர்கள் யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை நிச்சயமாக அதனை பெற்றுக்கொள்ள நீ துணிந்து நிற்க வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது ஒரு நாணயம் போலத்தான். இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் நிச்சயமாக இருக்கும். ஒரே நேரத்தில் ஒரு பக்கம்தான் உன் கண்ணுக்கு தெரியும். அதனால் மறந்துவிடக்கூடாது. மறுபக்கமும் அதன் வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறது. அதுவும் நம் பக்கம் திரும்பும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். வாழ்க்கையை இது போன்ற சூழ்நிலைகளோடு நீ ஒப்பிட்டு பார்ப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றியானது உன் கண்களுக்கு தெரியும். உன் வெற்றிக்கு அடிப்படையான ஒரு விஷயமே உன்னுடைய புன்னகைதான். அந்த புன்னகையை இன்று நீ எக்காரணம் கொண்டும் யாருக்காகவும் இழந்துவிடக்கூடாது. நீ நல்லபடியாக புன்னகைத்து கொண்டு இருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான சந்தோஷம் உன்னிடத்தில் திரும்பி வந்துவிட்டது என்றாலே இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த அத்தனை விஷயங்களையும் அதோடு சேர்ந்து பெற்று விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் பொழுது வெற்றிக்கான சரியான பாதை என்னவென்பதனை நிச்சயமாக கண்டுபிடித்து விடலாம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். தேடி அலைந்து கொண்டே இரு. வேண்டியது உன் கைகளில் வந்து கிடைக்கும் வரை. அது உன் அருகில் இருந்து விட்டது என்றால் அது உன்னுடைய அதிர்ஷ்டம். அதே நேரத்தில் அது தூரத்தில் தெரிகிறது என்றால் அது உன்னுடைய நம்பிக்கை. அது உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்றாலோ அது அனுபவம். இவ்வளவுதான் வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, எளிமையான வாழ்க்கைதான் ஒருவரை வலிமையாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
மிகவும் அதிகமாக யோசிக்கவும் கூடாது, அதிகமாக யாரையும் நேசிக்கவும் கூடாது. இரண்டுமே ஒரு நாள் உன்னை புத்தி பேதலிக்கச் செய்யும் என்பதனை புரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து முகத்தில் புன்னகையோடு எதிர்கொண்டு இன்றைய வெற்றி விடியலை என் பிள்ளை நீ உனக்கான விடியலாக விநாயக பெருமானினுடைய ஆசியோடும் உன் வராகி அம்மா என்னுடைய ஆசியோடும் மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.